ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஒரு முக்கியமான பொருள் எடுத்திருக்கேன். ஏன்னா இது வந்து நான் ரெகுலராக யூஸ் பண்ணுறது தான். பாருங்கள், வெந்தயம். ஸோ இது வந்து கம்மியாக இருக்குன்றதை நான் வாங்கிட்டு சொன்னேன். ஏன்னா இது வந்து நான் வறுத்துட்டு பவுட்ரு பண்ணுவேன். ஏன்னா அவ்வளோ ஒரு மஸ்ட்டு ஹீட் உடம்பு இருக்கிறதுக்கு இந்த இந்த மாதிரி வெந்தயம் சாப்பிட்டோம்னாக்கா நல்லா ரெடியூஸ் பண்ணும். ஏன்னா அந்த ஹீட்னால தான் நமக்கு எல்லாமே கொஞ்சம் டிசீஸ்லாம் வருது. ஸோ உடம்பு வந்து குளிர்ச்சி தன்மையாக நம்ம வச்சுக்கணும்னாக்கா அதுக்கு நம்ம இந்த மாதிரி தான் வீட்டு பொருளை நம்ம பயன்படுத்தணும். இது வந்து வறுத்துட்டு பவுட்ரு பண்ணுவேன். இன்றைக்கி ரொம்ப டாஸ்க் வேலை அதிகமாக இருக்குது. இன்றைக்கி ஆல்ரெடி கூழ் வச்சுருக்கேன். ஸோ பாயில் ஆக போகுது. இது வந்து ஒரு கிளாஸ் புழுங்கல் அரிசி உடச்சி மிக்சியில் உடச்சி நொய் மாதிரி ஆக்கிட்டு அதை ஊற வச்சுட்டு இப்போ கூழ் வச்சுருக்கேன். இது வந்து பாருங்கள், ராகி மாவு கரைச்சி வச்சுருக்கேன் கூழ் காசத்துக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி நான் இந்த வீடியோ போட்டிருப்பேன். இது பாருங்க எவ்வளோ சவுண்டு கேட்குது, கர் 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 முக்கருன்னு. இதை வந்து இப்போ நம்ம பவுட்ரு பண்ணணும். இது இது வேலை, இந்த மாதிரி வேலைங்கள்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ பண்ணி தான் ஆகணும், எதுவுமே ஸ்கிப் பண்ண முடியாது. இப்போ ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது இந்த வெந்தயம் வந்து நம்ம உடம்புல எவ்வளோ ஒரு மருத்துவ குணம் கொண்டது. நம்ம உடம்பு வந்து அவ்வளோ அற்புதமாக வச்சுருக்கோம் இது. ஏன்னாக்கா நமக்கு ஹீட்டுனாக்கா தலைமுடி கொட்டும், ஸ்டொமக் பெயின் வரும், ஸோ எக்ஸட்ரா கண் எரிச்சல், ஸோ இதெல்லாம் வரும் இல்லையா. ஹீட் பாடி இருந்தால் வெயிட்டும் ஏறாது. ஸோ அதனால நான் வந்து இந்த பவுட்ரை வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி அரைச்சி வச்சுட்டு மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் ஒரு ஆஃப் ஸ்பூன் போட்டு யூஸ் பண்ணுவேன். இதை தான் நான் ஃபாலோ பண்ணுறது. இது வந்து காலி ஆயிடுச்சு எனக்கு. ஸோ அதை வந்து நான் அது வீடியோவாக போடலான்ட்டு தான் அதை எடுத்திருக்கேன். இது இப்போ வறுத்துட்டு வரேன். நான் ஆல்ரெடி சாதம் எப்படி வெடிக்கிறதுன்னு சொல்லியிருப்பேன் இல்லையா. கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா சாலிடாக ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு திரும்ப வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பாயில் பண்ணால் போதும், சாதம் வெந்துடும். ஸோ அதே மெத்தடில் தான் இந்த குழுவும் நான் வச்சுருக்கேன். இது நல்லா கொதி வந்துருச்சு, ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன். இதுல நல்லா அது நொய்யா இருக்கு இல்லையா, குட்டி குட்டியாக சீக்கிரம் வெந்துடும். ஸோ அடுத்தது கூழ் காசுலாம். இது பாருங்க, வெந்தயம் வச்சிருக்கேன், நூற்றி ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன் நான். இது இன்னும் நல்லா ப்ரௌனாக வரணும் கலரு. ஸோ அது வரைக்கும் நல்லா நல்லா ரோஸ்டடாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அப்போதான் நல்லா வாசனையாக இருக்கும். அவ்வளவும் கோல்டு அவ்வளோ சீக்கிரத்தில் கோல்டு ஆகாது. நான் வத்தி வறுக்கிறப்பவே பேசிட்டு இருக்கேன், எப்படி கேட்கும்? நல்லா சிவந்துருச்சு பாருங்க, நல்லா கோல்டு ப்ரௌனாக வந்திருக்கு கோல்டு நிறத்தை விட. ஸோ அப்படிதான் வரணும். இது நல்லா ஸ்மெல் வரும். இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டாக்கா ஸ்மெல் வரும். இது போகிறோம். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிட்டு தட்டில் போட்டு ஆற வச்சுட்டு, இந்த கடாய் சூடாக இருக்கு இல்லையா, இதுலேயே கருவேப்பிலை போட்டு ரெண்டு பரட்டு பரட்டிட்டாக்கா அந்த சூட்டில் இன்னும் நல்லா கிறிஸ்பி ஆகிடும். மொறு மொறு நல்லா பவுடர் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். ஜோலி முடிஞ்சுது. இந்த பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
இது நல்லா ஆறட்டும். ஆறுனா தான், ஆற வச்சுட்டு தான் பவுட்ரு பண்ணணும். இப்போ பாருங்க, நல்லா சும்மா கை தொடுற அளவுக்கு சூடு, அந்த அளவுக்கு இருந்தால் போதும். சூடு வறுத்து உடனே அரைக்கக்கூடாது, அது ரொம்ப சூடாக இருந்தாக்க அப்படியே பேஸ்ட் மாதிரி ஆகிடும், பவுடராக வராது. ஸோ இப்போ ஆறிடுச்சு இல்லையா, இப்போ பவுட்ரு பண்ணிடலாம். எவ்வளோ பவுட்ரு வந்திருக்கு பாருங்க, எவ்வளோ நைஸாக பவுடராக வந்திருக்கு பாருங்க, சூப்பராக வந்திருக்கு இல்லையா. ஸோ இதையும் எடுத்து உடனே நம்ம பாக்ஸில் போட்டு அரெஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா சூட்டோடு போட்டோம்னாக்கா தண்ணி விடும், தண்ணி விட்டால் கெட்டு போயிடும். அதனால திரும்ப இது பிளேட்டில் கொட்டி ஆற வைக்கணும். இந்த மாதிரி ஆற வச்சுட்டு நல்லா இது வந்து நல்லா சூடாக இருக்கணும், கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. நல்லா ஆறின பிறகு இந்த மாதிரி இந்த மாதிரி பாக்ஸுங்களை எதனா போட்டு நம்ம வச்சுக்கலாம். வெந்தயம் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. ஆறு வச்சு உடனே பாக்ஸில் போட்டுட்டேன். இப்போ அதில் ஒரு குட்டி ஸ்பூன் வச்சுட்டு மூடி போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை பாருங்க, எவ்வளோ காஞ்சி என்ன இதுவாக இருந்தாலும் கலர் பாருங்க, க்ரீன் கலரில் எப்படி அப்படியே கொடுக்குது. அந்த வாசனை, அந்த கலரு, ஃப்ளேவர் எல்லாமே அப்படியே இருக்கு பாருங்க, எதுவுமே மாறாது. அது குணமும் ஹெல்த் குணமும் மாறாது. ஸோ அதுதான் அந்த கருவேப்பிலை. இதையும் பவுடர் பண்ணிட்டேன் பார்த்தீங்களா. கருவேப்பிலை பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு, கலர் மாறாமல் எவ்வளோ க்ரீன் கலரில் எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு. ஆற வச்சுட்டேன், டப்பாவில் போட்டேன், முடிஞ்சது. நேற்று பார்த்தீங்கன்னாக்கா நான் கரம் மசாலா அரைச்சேன். எல்லாமே அந்த சோம்பு, தனியா, மிளகு, சீரகம், பட்டை, லவங்கம், ஏலக்காய் அதெல்லாம் வச்சு பேலீஃப்லாம் வச்சேன். அந்த பிரிஞ்சி இலைலாம் இதெல்லாம் வச்சு போட்டு பண்ணேன். இது பார்த்தீங்கன்னாக்கா ஏலக்காய், வெறும் ஏலக்காய். நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், நல்லா ரோஸ்டட் பண்ணிங்கன்னா நல்லா குண்டு குண்டாக வந்துடும் அழகாக. அதில் வந்து ஒரு சுகர் போட்டும் அரைக்கலாம், இல்லாமலே அரைக்கலாம். நல்லா ரோஸ்டட் பண்ணிங்கனாக்கா ஃபைன் பவுடர் ஆகுது பாருங்க. ஸோ இது ஸோ இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் எல்லாமே செஞ்சு பயன்படுத்துங்க, ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. Okay friends, anyway thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.